Welcome to BS Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது டிஆர்பி தமிழில் இருக்கக்கூடிய யூனிட் 10ல் இருக்கக்கூடிய இதழ்கள் அப்படிங்கிற டாபிக். இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படங்கள், இணையத்தமிழ், கணினி தமிழ், அறிவியல் தமிழ், தொல்லியல் இந்த மாதிரி இந்த 10வது யூனிட்டுக்கு உண்டான பல வீடியோக்கள் போட்டிருக்கு. பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. PG TRB தமிழாக இருக்கட்டும், UGTRB தமிழாக இருக்கட்டும், உங்களுக்கு பயனுள்ள வகையில் இந்த சேனலில் வீடியோக்கள் வரும். தலையங்கம் பற்றி பார்க்கலாம். தலையங்கம் ஒரு இதழ், நாளிதழாகவோ வார இதழாகவோ எதுவாக இருந்தாலும் ஒரு இதழுக்கு எப்படி தலையங்கம் முக்கியமோ அதே மாதிரி டிஆர்பி கொஷினை பார்க்குற பொழுது இதழியலில் அந்த தலையங்கம் அப்படிங்கிறது முக்கியமானதாக இருக்குது. ஸோ அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வரலாம். அதனால் தலையங்கம் பற்றி பார்க்கலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
தலையங்கம் ஒரு இதழுக்கு தலையங்கம் அப்படிங்கிறது ஒரு தலையானதாக கருதப்படுகிறது. அது ஒரு நாளிதழாக இருக்கட்டும், வார இதழோ, திங்கள் இதழோ, காலாண்டு இதழோ, எந்த இதழாக இருந்தாலும் தலையங்கம் முதன்மையான இடத்தை பெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்குற பொழுது தினமணி முதலான நாளிதழ்களில் நாள்தோறும் தவறாமல் தலையங்கம் வருது. ஆனந்த விகடனுங்கிற வார இதழ்லையுமே எப்பொழுதுமே எப்படி தலையங்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அந்த தலையங்கத்தை படிக்கிறதுக்காகவே சிலர் விரும்பி அந்த இதழ்களெல்லாம் வாங்குவாங்க. தலையங்கத்தை எல்லா வாசகர்களும் படிப்பதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் தலையங்கத்தையே விரும்பி படிப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் என்னது தலையங்கத்தையே படிக்காமையும் இருப்பாங்க. ஏறத்தாழ 15% வாசகர்கள் தான் தலையங்கத்தை படிக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. ஜான் கோகன்பர்க் செய்தித்தாளில் மிகவும் புறக்கணிக்கப்பெறுகின்ற, குறைவாக மதிப்பிடப்பெறுகின்ற பகுதி தலையங்கம் அப்படின்னு சொல்கிறவர் ஜான் கோகன்பர்க். அடுத்தது நடைமுறையில் தலையங்கம் இதழின் ஒரு தரத்தை உயர்த்தது அப்படின்னு சொல்கிறாங்க. தலையங்கத்தின் சமுதாய பயனையும் அது விளைவிக்கும் தாக்கத்தையும் நினைத்து பார்த்தால் அதன் முக்கியத்துவம் விளங்கும். ஸோ அதை பற்றி புரிஞ்சுக்கணும். தலையங்கம் அப்படிங்கிறது ஒரு நல்ல கருத்து சமுதாயத்தில் தற்போது நடக்கக்கூடிய நிகழ்வுகளின் அடிப்படையில் தான் அந்த தலையங்கம் அமையும். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதனுடைய முக்கியத்துவம் விளங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தலையங்கத்தினுடைய பயன்பாடுகள் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது இதழியல் வல்லுநர்கள் ஒவ்வொரு இதழிலும் தலையங்கம் இடம்பெற வேண்டியதின் அவசியத்தை வற்புறுத்துகிறாங்க. அப்படி பார்க்குற பொழுது என்சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம், அதுபோல் தலையங்கம் அத்தகைய இடத்தை பெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தலை தான் ஒரு உடம்புக்கு பிரதானம். அதே மாதிரி ஒரு இதழுக்கு சிறப்பான இடத்தை பெறுவது எதுன்னு கேட்டால் அது தலையங்கம். MV Kamath தலையங்கம் பற்றி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. தலையங்கம் செய்தித்தாளின் கருத்து கண்ணாடி. இது லாஸ்ட் இயர் UGTRBயில் கேட்கப்பட்ட கேள்வி.
மிக பெரிய அழிவற்ற ஆன்மா அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஒவ்வொரு பாயிண்ட்டுமே அவர் சொன்ன கருத்து தான். தலையங்கம் செய்தித்தாளின் கருத்து கண்ணாடி என்றும் மிக பெரிய அழிவற்ற ஆன்மா அப்படின்னு சொல்கிறாரு. அதனுடைய மனச்சான்றை என்றும் பெரியதாக போற்றுகின்றனர் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு நல்ல தலையங்கம் செயலை தூண்டுகிறது, பணிகளை முடுக்குகின்றது, சட்டத்தை திருத்துகின்றது, புரட்சியை தோற்றுவிக்கின்றது. இது எல்லாமே யார் சொல்கிறாங்க அப்படின்னா MV Kamath. இப்போது ஒரு கேள்வி கேட்கலாம், ஒரு நல்ல தலையங்கம் செயலை தூண்டுகிறது, பணிகளை முடுக்குகின்றது, சட்டத்தை திருத்துகின்றது அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்டால் MV Kamath. அடுத்தது TS Mehta சொல்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட கொள்கை, திட்டம், நிகழ்ச்சி பற்றிய இதழின் கண்ணோட்டத்தை தலையங்கம் வெளிப்படுத்துகின்றது அப்படின்னு சொல்கிறவர் TS Mehta. அடுத்து தலையங்கம் குறிப்பிட்ட ஒரு கருத்தை அல்லது கொள்கையை தூண்டவோ விளக்கவோ கவர்ந்திழுக்கவோ குறை கூறவோ இந்த மாதிரி சரியான நேரத்தில் அந்த கருத்தை சொல்லணும். இப்போ வந்து ஒரு கோவிட் வந்த பொழுது தலையங்கங்களில் அதனுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில், அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதன் அடிப்படையில் வந்து அப்போ தலையங்கங்களெல்லாம் வந்துச்சு. அது வந்து ஒரு உதாரணமாக சொல்லலாம். என்ன அப்படின்னா, என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தை அல்லது கொள்கையை விளக்கவோ கவர்ந்திழுக்கவோ, ஸோ நான் சொல்கிறது வந்து விளக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தலையங்கத்தை பற்றி சொன்னேன். ஸோ அந்த மாதிரி தலையங்கம் அமையணும் அப்படின்னு சொல்கிறவர் TS Mehta. அடுத்து காந்தியடிகள், மகாகவி பாரதியார், திருவி கல்யாண சுந்தரனார் இவங்க வந்து தலையங்கங்கள் பற்றி எழுதுறதுல பொதுமக்களின் கருத்துக்களை உருவாக்குதல், இந்த தலையங்கத்தில் ஒரு ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கருத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாடுபட்டவர்கள் இந்த 3 பேர்த்த சொல்கிறாங்க. அடுத்தது சில செய்திகள் முக்கியத்துவத்தை அவற்றை படிக்கின்ற வாசகர்கள் உணர மாட்டார்கள். செய்திகளை வெளியிடுகின்ற பொழுது அவற்றை கூட்டாகவோ கூட்டவோ குறைக்கவோ செய்யாமல் அப்படியே வெளியிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இப்போது பட்ஜெட் வருதுன்னு வச்சுக்கோங்க, வரவு செலவு திட்டம். இந்த வரவு செலவு திட்டத்தை பற்றி சொல்கிற போது அவங்க என்ன கணக்கு முறையில் சொல்கிறாங்களோ ஸோ அதை அப்படியே சொல்லணும். அதன் அடிப்படையில் தான் என்னது தலையங்கம் அமையணும்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு குறிப்பிட்ட கருத்தை மக்களிடம் உருவாக்கவும் உருவம் கொடுக்கவும் அந்த தலையங்கம் துணை செய்யுது. ஒன்று உருவாக்குது, அதே சமயத்தில் உருவாக்கப்பட்ட ஒன்றுக்கு உருவம் கொடுக்கறக்கும் இந்த தலையங்கம் துணை செய்யுதுன்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு மதுவின் கொடுமைகளை விளக்கியும் மது விலக்கின் அவசியத்தை வலியுறுத்தியும் தலையங்கங்கள் வெளிவரதை சொல்கிறாங்க.
அடுத்து பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குற பொழுது வாசகர்களுக்கு சிலவற்றை கற்றுத்தருகின்ற கருவியாக தலையங்கம் அமையலான்னு சொல்கிறாங்க. தினமணி ஆசிரியர் திரு ஏ.என். சிவராமன், விகடன் ஆசிரியர் எஸ். பாலசுப்பிரமணியனும் அவரது குழுவும் இப்படிப்பட்ட விளக்க தலையங்கள் எழுதியதை காணலாம். என்ன அப்படின்னா ஒரு கருவியாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கருவியாக எழுதியவர்கள் யார் அப்படின்னு பார்க்குற போது தினமணிக்கு சிவராமன், ஆனந்த விகடனுக்கு எஸ். பாலசுப்பிரமணியன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் ஒரு வருது அப்படின்னா அதற்குண்டான இயல்பையும் அதற்குண்டான தீர்வுகள் என்ன அப்படிங்கிறது கூறும் வகையில் ஒரு தலையங்கம் அமையணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. சமய சண்டைகள் நடைபெறும் காலங்களில் உடன் அவற்றை கண்டித்தும் சர்வ சமய சமரசத்தை வலியுறுத்தியும், அது என்ன நடக்குது அது வேண்டாம், அதற்கான சமரசத்தையும் வலியுறுத்தும் வகையில் அமையணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது யார் எழுதுவது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சில இதழ்களில் வந்து தலையங்கம் வந்து ஒரு ஆசிரியர்கள் அதுவும் ஒரே ஆசிரியருக்கு அது ஒரு பணியாக இருக்கலாம். ஆனால் ஒரு சில இதழ்களில் வந்து தலையங்கம் எழுதுவதற்கென்றே ஒரு தனி குழுவே அமைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசிரியர்கள் வல்லுநர்கள் கொண்ட இக்குழுவில் உள்ளவர்கள் தலைப்பை ஒட்டி யார் எழுதுவது என்பது தீர்மானிப்பார்கள். அதில் ஒரு தலையங்கத்துக்குன்னே ஒரு 4 ஆசிரியர் இருக்கிறாங்க அப்படின்னா, ஸோ அரசியலை பற்றி வரும்பொழுது நீங்கள் எழுதுங்க, வேளாண்மை பற்றி வரும்பொழுது நீங்கள் எழுதுங்கன்னு சொல்லி பிரித்து கொடுத்து எழுதக்கூடிய அளவுக்கு ஒரு இதழ்களில் வரக்கூடிய தலையங்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தலையங்கம் அப்படின்னு பார்க்குறபோது யார் தலையங்கம் எழுதினாலும் தலையங்கம் எழுதுபவரின் பொறுப்பு அப்படிங்கிறது மிகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தலையங்கம் எழுதுகிறவங்களுக்கு மற்ற செய்திகளை கூறுவதை விட தலையங்கம் எழுதுறவங்களுக்கு ஒரு பொறுப்பு அப்படிங்கிறது மிகுதியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. எல்லா விவரங்களையும் சேகரித்து கொண்டு, ஸோ அந்த தலையங்கம் எழுதுகிறாங்க அப்படின்னா அது எல்லா விவரங்களையும் சேகரித்து கொண்டு கொடுத்துடணும். நாம் தலையங்கம் சொன்னதுக்கப்புறம் ஸோ இதெல்லாம் இந்தந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுதல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நல்ல தலையங்கத்தின் இயல்புகளாக ஒரு சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சிறந்த தலையங்கத்தின் இயல்புகள் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு அறுதியிட்டு சொல்ல முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஒரு கருத்துக்கு தகுந்த மாதிரி அந்த தலையங்கங்கள் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிறந்த தலையங்கம் முக்கியமாக தெளிவான நடையில் இருக்கணும். ஒரு சிலர் சொல்லுவாங்க தலையங்கம் படித்தா புரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு தலையங்கம் தெளிவான நடையில் ஒரு வலுவான கருத்துக்களோடு அமைய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை படிக்கிற பொழுது அது சுவையாகவும் இருக்கணும், சுருக்கமாகவும் இருக்கணும், ஒரு நல்ல கருத்தாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அந்த அந்த தலையங்கம் வந்து படிக்கிறவங்களுக்கு அலுப்பு, ஒரு சகிப்புத்தன்மை, சலுப்புத்தன்மை ஏற்படாத வகையில் அந்த தலையங்கம் அமையணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தலையங்கம் எழுதுபவரினுடைய தனித்தன்மை, அறிவாற்றல், நடை, பொருளை கூறும் முறை ஆகியவை சிலரின் தலையங்கங்களுக்கு தனி புகழை தேடி தந்திருக்கின்றன. ஸோ தலையங்கங்களிலே ஒரு சிலர் வந்து பேறு பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் தலையங்கம் எழுதுகின்றவர் அச்சமின்றி சுதந்திரமாக எழுதணும். ஒரு கருத்து சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க சுதந்திரமாக கூற வேண்டும். குறிப்பாக சமுதாய பொருளாதார கேடுகளை பற்றி எழுதும் பொழுது மிகவும் துணிச்சல் தேவையாக இருக்குது அப்படின்னா தலையங்கம் எழுதக்கூடியவர்களுக்கு. அடுத்தது தலையங்கம் எழுதுவோருக்கு சில அற விதிகள். அந்த அற விதிகள் எப்போ எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அமெரிக்காவில் தலையங்கம் எழுதுவோரின் தேசிய மாநாட்டில் தலையங்கம் எழுதுவோருக்கான பின்பற்றப்பட வேண்டிய சில அற விதிகளை கொடுத்துருக்காங்க. அப்படி பார்த்துக்கிட்டோம்னா அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தலையங்கம் எழுதுவோர் விவரங்களை நேர்மையாகவும் முழுமையாகவும் சொல்லணும். ஸோ சொல்லக்கூடிய கருத்தை நேர்மையாக இருக்கணும், அதே சமயத்தில் அது முழுமையாகவும் இருக்கணும். ஒரு கருத்தை சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்குண்டான ஆதாரத்தை வச்சுட்டு தான் எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தன்னல நோக்கு இல்லாமல் இருக்கணும் அந்த தலையங்கம். ஒரு கருத்து வருது அப்படின்னா ஒருத்தர் வந்து ஒரு கருத்தை கடிதத்தின் மூலமாக கொடுத்துருக்காங்க, அதையே தலையங்கமாக அமைக்கிறோம் அப்படின்னா ஸோ இது வாசகர் கடிதமாக கொடுத்துருக்குது அப்படின்னதையும் தெரிவிக்கணும். இந்த மாதிரி அறங்கள் நிறையா சொல்லியிருக்காங்க. அடுத்தது தலையங்கம் பொருள். இதனை பற்றி தலையங்கம் அப்படிங்கிறது வரையறுக்க முடியாதுன்னே சொல்லிட்டாங்க. ஸோ என்ன அப்படின்னா ஒரு சமூக நிகழ்வுகளை பற்றி சொல்லணும், அது சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சியாக இருக்கணும், ஒரு செய்தியை மையமாக இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அங்கே தான் சொல்லியிருக்காங்க. வரவு செலவு திட்டம் வருது, கோவிட் இந்த மாதிரி பெருந்தொற்றுகளை பற்றி சொல்கிறது, அப்புறம் இடைத்தேர்தல், அமைச்சரவை, ஒரு வறட்சி, புயல், இந்த மாதிரி வரக்கூடியதை வந்து சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. அந்த தலையங்கம் எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிற போது எக்ஸாம்பிளுக்கு ஆனந்த விகடனில் வந்ததை பற்றி சொல்கிறாங்க. எச்சரிக்கை அவசியம், நம்பிக்கைகளும் ஏமாற்றங்களும், வெள்ளை அறிக்கை உணர்த்தும் உண்மைகள், சகோதர யுத்தம் வேண்டாம், இந்த மாதிரி ஒரு தலையங்க தலைப்புகள் பார்க்குற பொழுது என்னது படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டும் வகையில் தலையங்கங்கள் அமையணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஆர்தர் பிரிஸ்பினே. இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தலையங்கம் எழுதுபவருக்கு கற்றுக் கொடுக்க தாக்க, காக்க, புகழ 4 வகை வாய்ப்புகள் கிடைக்கின்றன. யாருக்கு அப்படின்னா இந்த தலையங்கம் சொல்லக்கூடியவங்களுக்கு அப்படின்னு சொன்னவர் ஆர்தர் பிரஸ்பேனே.
அடுத்தது தலையங்கத்தின் வகைகள். வகைகள்னு பார்க்குற பொழுது தலையங்கம் பல வகையாக பிரிக்கிறாங்க. ஆங்கில செய்தித்தாள்களில் 3 வகையான தலையங்கங்களை பிரிக்கிறாங்க. அதில் வந்து எப்படி பிரிக்கிறாங்கன்னா, ரொம்ப முக்கியமான பொருள், ஸோ இம்பார்ட்டண்ட்டுக்கு மிகவும் முக்கியமான பொருளை கொடுக்குறாங்க. அடுத்தது அதுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பொருளுக்கு சொல்கிறாங்க. அடுத்தது பொதுவாக மேற்போக்காக இருக்கக்கூடியதுக்கு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு முதன்மையானது, அடுத்து அதுக்கடுத்த நிலையில் இருக்கிறது, அதுக்கடுத்தது மேற்போக்காக இருக்கக்கூடியதுன்னு சொல்லி தலையங்க பகுதிகளை ஒரு தலையங்கத்தை 3 வகையாக பிரிக்கிறாங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைவுரையாக என்ன சொல்கிறாங்க? ஸோ தலையங்கத்துக்கு சொல்லிட்டாங்க. இதுக்கு அடுத்து நிறைவுரை முடிவுரை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செய்தித்தாளின் ஒரு சிறப்பான உறுப்பாக என்ன இருக்குது அப்படின்னா தலையங்கம். அதே மாதிரி ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், இந்த டிஆர்பி எக்ஸாமில் பார்க்குற பொழுது தலையங்கம் பற்றின ஒரு இதழ்கள் அப்படின்னா தலையங்கம் பற்றிய இல்லாத கேள்விகள் இருக்காது. ஸோ அதனால தான் என்னது இந்த தலையங்கம் பகுதி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சில இதழ்களின் தலையங்கங்களை அரசியல் தலைவர்கள் மேற்கோள்களாக காட்டுவதை காணலாம்னு சொல்கிறாங்க. காந்தியடிகள் சிறந்த தலையங்கங்கள் எழுதியவராக இதழியல் வல்லுநர்கள் போற்றுறாங்க. ஸோ இதுக்கு ஒரு 1 மார்க்காகவே வரலாம். அடுத்தது அவர் ஹரிஜன், யங் இந்தியா இதழ்களில் எழுதிய தலையங்கங்களை தொகுத்து நூலாகவே வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காலத்திற்கேற்ற பயனுள்ள பொருளை தேர்ந்தெடுத்து எளிமையாக ஆணித்தரமாக ஒரு தலையங்கத்தை படைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு இதழின் மொத்த சிறப்பிற்கும் துணை செய்யக்கூடியது தலையங்கம். ஒரு 2005லாம் வந்து ஆனந்த விகடனில் தலையங்கம் படிக்கிறதுக்காகவே எங்கள் அண்ணன் வந்து அப்போல்லாம் வந்து வாங்கி படிப்பாங்க. அந்த ஆனந்த விகடன் வாசகர்கள்னே இருக்கும். அப்படி இருக்கிற பொழுது அந்த லிஸ்ட்டில் இவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த இதழ் எப்படா வரும், அந்த நாள் எப்போ வரும்னு காத்திருந்து முதலாளாக வாங்கி படிக்கக்கூடிய வாசகர்களெல்லாம் நிறையா இருந்தாங்க. அந்த அளவுக்கு தலையங்கம் வந்து அவ்வளோ சிறப்பாக இருந்தது. நாளிதழ்கள்லையும் தலையங்கள் வந்துட்டுருக்கு. இப்போ தினமணி, தினமலர் அப்படின்லாம் பார்க்குற பொழுது அதில் வந்து தலையங்கம் அப்படிங்கிற ஒரு பகுதி வந்துட்டுருக்கு. வார இதழ்கள்லேருந்து வர ஆரம்பித்தது நாளிதழ்கள்லையுமே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எல்லாருமே ஃபோனை வச்சுட்டு ஃபோன்லேயே எல்லாமே நியூஸ் பார்க்குறது, விளையாட்டு செய்திகள் எல்லாமே அதில் பார்த்துட்ருக்காங்க, பொழுதுபோக்குறது. ஸோ அந்த தலையங்கம் அப்படிங்கிறது அந்த விரும்பி படிக்கக்கூடிய வாசகர்கள் வட்டம். அதே சமயத்தில் பேப்பர் பார்க்குறதுமே என்னது ஒரு சிலர் குறைஞ்சிருச்சு. இந்த பெரியவங்க அந்த படிக்கிறவங்க அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது பார்க்கக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. ஆனால் தலையங்கம் அதனுடைய சிறப்பு பெற்று தான் இருக்குது.
சின்ன ரிவிஷன் பார்த்தோம்னா இந்த வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது, தலையங்கம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று, ஒரு இதழுக்கு முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதில் பார்க்குற பொழுது ஜான் கோகன்பர்க் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது பார்த்தோம். மிகவும் புறக்கணிக்கப்படுகின்றது ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். 15% மக்கள் தான் படிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஒரு உடம்புக்கு தலை போன்று இதழுக்கு வந்து தலையங்கம் முக்கியமானது அப்படிங்கிறத பார்த்தோம். MV Kamath சொன்ன கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறது பார்த்தோம். ஸோ இந்த பகுதியை பார்த்துக்குங்க, இது கண்டிப்பாக கேள்விகள் வரக்கூடிய பகுதியாக இருக்குது. அடுத்தது TS Mehta என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதும் பார்த்தோம். ஒரு பொதுமக்களுக்கு கருத்துக்களை உணர்த்தக்கூடிய வகையில் அந்த காலத்தில் யார் இருந்தாங்கன்னு ஒரு 3 பேர்த்த பற்றி பார்த்தோம். அடுத்தது ஒரு வாசகர்களுக்கு ஒரு கற்றுத்தருகின்ற கருவியாக இருந்தவர்கள்னு சொல்லிட்டு 2 பேர்த்த கொடுத்துருந்தாங்க. தினமணியில் AN பேரும் சிவராமன், விகடனில் வந்து பாலசுப்ரமணியனை பற்றி சொல்லியிருந்தாங்க. அடுத்து என்ன பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் எக்ஸாம்பிள் என்ன அப்படிங்கிறது சொல்லி பார்த்தோம். அடுத்தது தலையங்கம் எழுதுறதுக்குன்னே ஒரு குழு இருந்துச்சு அப்படிங்கிறதையும் பார்த்தோம். எல்லா விவரங்களையும் சேகரித்து சரியான ஒன்றை தான் கொடுக்கணும், கொடுத்ததுக்கப்புறம் வந்து அது இதுன்னு சொல்லக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே சமயத்தில் அது தெளிவான நடையில் இருக்கணும், எடுத்துக்கொண்ட பொருளுக்கு ஏற்ற வகையில் சுவையாகவும் சுருக்கமாகவும் சொல்லணும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஸோ அச்சமின்றி ஒரு எழுதக்கூடியவருக்கு துணிச்சல் தேவை அப்படிங்கிறதையும் பார்த்தோம். தலையங்கம் எழுதுவோருக்குண்டான அறவிதிகள் யார் சொன்னாங்க அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தலையங்க அமைப்பு சொன்னாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அடுத்தது தலையங்க பொருள்கள் அப்படின்னு ஒன்றும் சொல்ல முடியாது, சமூகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு தகுந்த மாதிரி அமையும் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு வரவு செலவு திட்டம், பெருந்தொற்று அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது ஆர்தர் பிரஸ் பேனே சொன்ன கருத்துக்களையும் அங்கே பார்த்தோம். ஒரு தாக்க, காக்க, புகழ, கற்றுக் கொடுக்க அந்த 4 வாய்ப்புகளை தரக்கூடியது தலையங்கம் அப்படின்னு சொல்கிறது ஆர்தர் பிரஸ் பேனே. தலையங்கத்தினுடைய வகைகள்னு சொல்லி பார்க்குற பொழுது ஆங்கில செய்தித்தாள்கள் 3 வகையானதை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதும் பார்த்தோம். அடுத்தது யாருடைய தலையங்கங்களை வந்து தொகுத்து நூலாக வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோமா காந்தியடிகளை பற்றி பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.